நீலகிரி மாவட்டம் சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பும் மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது. மேலும் இங்குள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசிப்பதற்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் நாள்தோறும் பயணித்து வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பொதுமக்களுக்கு சுத்தமான சுகாதாரமான உணவுகள் வழங்கப்படுகிறதா என உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் ராகவன் தலைமையில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் இணைந்து ஊட்டி சேரிங் கிராஸ் பகுதியில் இயங்கி வரும் உணவகங்கள், பழக்கடைகள் மற்றும் இதர உணவுப் பொருட்கள் விற்கப்படும் கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் கடையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த காலாவதியான தயாரிப்பு, தேதி குறிப்பிடப்படாத தின்பண்டங்கள், காலாவதியான ஜூஸ் பாட்டில்கள், பழைய இறைச்சிகள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து அந்தந்த கடை உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் வழங்கி எச்சரித்தனர். மேலும் இனிவரும் காலங்களில் இந்த ஆய்வு தொடரும் எனவும், ஒருமுறை பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் பயன்படுத்துவது தெரிந்தாலோ, உண்ணத்தகாத உணவு வகைகள், இறைச்சிகள், பலகாரங்கள் விற்பனை செய்வது ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டாலோ விற்பனை செய்பவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்து அறிவுரை வழங்கினார்கள்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் வந்து நாங்கள் வந்து தொடர் ஆய்வுகள் செஞ்சுட்டு இருக்கோம். தொடர் ஆய்வு இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து காலாவதியான உணவுப் பொருட்கள் மற்றும் காலாவதி தேதி குறிப்பிடாத உணவுப் பொருட்கள் வந்து நாங்கள் இப்போ கையகப்படுத்தி அதை அழிச்சிருக்கோம். இனி மேற்கொண்டு தொடர் ஆய்வுகள் வந்து கண்டினியூ பண்ணுவோங்க.
சார், இப்போ இந்த நீலகிரினால வந்து சாக்லேட்டு, வர்க்கி இந்த மாதிரி வந்து ஃபேமஸ். அதே மாதிரி இந்த இந்த தாப்பம் இது மாதிரி எல்லாம் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போறீங்க சார்?
சார், எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து பல முறை வந்து நிறைய வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் சார். அதுபோக நம்ம கவர்மெண்ட்டே வந்து அதுக்கு உண்டான ஃபீஸ் ப்ராப்பராக கட்டிங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஃபாஸ்டேக் ட்ரைனிங்னு ஒன்று கொடுக்குறோங்க. அதில் வந்து பேசிக்ஸ் வந்து இப்போ எப்படி எப்படி வந்து ஒரு உணவகத்தை நடத்தணும், உணவகத்தில் என்னென்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் பேசிக் பாயிண்ட்ஸ் வருதுங்க. அதை வச்சு நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ட்ரைனிங் எடுத்திருக்கோங்க. யார் யார் ட்ரைனிங் எடுக்காமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மறுபடியும் கூப்பிட்டு கவர்மெண்ட்டே செலவு பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் பண்ணிட்டு பல முறை அவங்களுக்கு வந்து நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்ததுக்கு பிறகு நாங்கள் தொடர் ஆய்வில் வந்து பிழைகள் கண்டறியப்படும் போது நாங்கள் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறோம் சார். மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின் பேரில் நாங்கள் எடுக்கிறோம்.
இல்லை, தொடரும்.
கண்டிப்பாக தொடரும் சார். தொடர் ஆய்வுகள் வந்து நாங்கள் செஞ்சுட்டு தான் சார் இருக்கோம்.
இந்த உணவுப் பொருட்கள்ல அந்த டேட் வந்து ஒட்டியிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல சார்,
ஆமாம் சார், உணவுப் பொருட்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பெரும்பாலும் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க சார், காலாவதி தேதி. அந்த ஸ்டிக்கர் வந்து எடுத்துக்கிறலாம். அதனால ஆஸ் பர் நம்ம எஃப்எஸ்எஸ்ஐ ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா அது பிரிண்ட் தான் இருக்கணுமே தவிர அது ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது. நாங்கள் போகிற தொடர் ஆய்வுகள் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் மீண்டும் சொல்லிட்டு இருக்கோம் சார். இப்போ மறுபடியும் வந்து அவங்க உணவு நிபுணர்கள் எஃபிஓஸ் எல்லாத்தையுமே வர சொல்லி திரும்ப நாங்கள் இன்னொரு மீட்டிங் ஒன்று கொடுக்க போகிறோம். திரும்பவும் ட்ரைனிங் கொடுக்க போகிறோம் சார்.
பொதுமக்கள் இதை பற்றி ஏதோ புகார் தெரிவிக்கிறது number
Sir nine triple four zero கொஞ்சம் நேரம் நோட் பண்ணிங்க sir. Nine triple four zero four two three double two அப்படிங்கிறது வந்து state wise toll free number sir. இந்த நம்பர்ல நீங்க வந்து உணவு பாதுகாப்பு ரீதியாக எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் வித்தின் செவன்டி டூ ஹவர்ஸ் நாங்கள் வந்து அதை வந்து அட்டன் பண்ணி ரீஅட்ரஸ் பண்ணி என்ன நடவடிக்கை எடுத்தோங்கிற முதற்கொண்டு வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் சார்.
ஏன்னா இப்போ பத்து நிமிஷம் ஆரம்பிச்சதுனால எங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது மட்டும்
அளவாக வாங்கிக்கிறீங்க. இதெல்லாம் எங்க வாங்குறீங்க?
இங்கே சிக்கன் ஸ்டோர்
பில்ஸ் கொஞ்சம் காட்டுங்க. எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க?
வேஸ்ட் எங்க இருக்கும்?
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
சார் இதெல்லாம் டேமேஜாக இருக்குது சார்.
இது எல்லாமே எங்களோட அளவுக்கு தான் வாங்குறோம் சார். ஜாஸ்தி வாங்க ஏன்னா எங்களுக்கு
சார் எக்ஸ்பைரி இருந்துச்சுன்னா நாங்கள் தொடக்கூட மாட்டோம் சார், அப்படியே ஓரமாக வச்சுருவோம்.
கண்டிப்பாக Okay sir.
From date of packing போட்டிருக்கீங்க. டேட் ஆஃப் பேக்கிங்கே அதில் மென்ஷன் ஆகலை. போடணும் சார், எடுத்துருங்க எல்லாம். வாங்க சார், வந்து கட் பண்ணி டஸ்ட்பினில் போட்டு. லைசன்ஸ் எப்படி எடுத்துருக்கீங்க? எப்படி ஃபுட் ப்ராடக்ட்லாம் வச்சு வைக்கிறீங்க? கொண்டு வாங்க சார். இங்கே நம்ம சார் இப்போ லைசன்ஸ் வாங்கிங்க.
எது சார்?
இந்த சாக்லேட்டு என்னைக்கு ப்ரொடியூஸ் பண்ணது, என்னைக்கு வரைக்கும் தாங்கும்? ஏன் அது எதுவுமே எதுலேயுமே மென்ஷன் ஆகலை?
சார், அது மார்னிங் நேற்று வந்ததுங்க சார் அது.
நீங்கள் சொல்கிறீங்க இதில் எதுவுமே இல்லையே.
ஒவ்வொன்றிலையும் டேட் இருக்கணுமா?
இதில் டேட் ஓட்டணும்,
சரிங்களா? மேனுஃபேக்சரிங் டேட் இருக்கணும், எக்ஸ்பைரி டேட் இருக்கணும்.
இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க.
இந்த பேக்கெட் சாக்லேட்லேயே இருக்குது, சரிங்களா? அதே வந்து கையில் நீங்கள்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.